நானும் சுமியை ரோட்டில் நடந்து போயின்னு இருந்தா, நடந்து போகல, வண்டியில் தான் போனோம். மங்கி உக்காந்துருக்கு. நமக்கு பிடிச்சதாச்சே மங்கி குட்டிங்க. பெரிய மங்கியை பிடிக்காது, குட்டி மங்கியை தான் பிடிக்கும். ஆனால் ஒரே மங்கி. சரி, இங்கே தான் அதுங்க அதுங்களுடைய வீடுன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த டவர் இருக்குது பாருங்கள், அங்கே தான் உட்காந்துருக்கேன் எப்பயுமே. சரி, போகிறது போகிறோம், கொஞ்சம் விசிட் பண்ணிவிட்டு வரீங்களா வீட்டுக்குன்னு கேட்டு போகலான்னு பார்த்தா யாரும் வரமாட்றாங்க. குறு குறுன்னு பார்க்குறாங்க. சரி, எங்கே ஃபோனை தூக்கின்னு போயிடுவாங்களோ, உஷாராயிரு சுமி அப்படின்னு சொல்லி ஃபோனை டேக் ஓவர் பண்ணிக்கிட்டு மங்கியும் சமாளிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தால் வீட்லேயும் மங்கி வந்துடுச்சு. என்னத்த சொல்ல, டெய்லி பார்க்குற ஒன்று தானே. அதோ பாருங்கள் மங்கி, மங்கி வந்துடுச்சா? நம்ம வீட்டில் எப்பயுமே ஒரே க்ரௌடாக தான் இருக்கும். ஏன்னா மங்கி வரும், வெளியில் பார்த்தீங்களா டாக் வரும். என்ன ஒன்று குட்டியை தூக்கின்னு வர மாட்டேதுங்க. அது ஒன்று தாங்க கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம தலைங்கெல்லாம் உட்காந்துன்னு பார்க்குறத மேலேயே கண் சிமிட்டாமல் உட்காந்து பார்த்துன்னு இருக்கிற பார்த்துன்னு இருக்கிறத பாருங்கள். பட்டு மாமியும் பார்த்துக்கினே தான் இருப்பாள். அந்த மங்கி கீழே வரணும், கடிக்கணும் அதை. அவ்வளோ வெறி மாப்பிள்ளைக்குன்ற மாதிரி இருக்குது. இங்க பாருங்கள் பாப்பாவை, எல்லாருமே மேலே தான் பார்த்துன்னு இருப்பாங்க மங்கியை. மங்கினா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. எப்படியோ கடிச்சிடணும் மங்கியை. தெரியுதுங்களா? அதோ நம்ம மேலே கேமராவை தூக்க தூக்க அது கீழே குனிஞ்சிக்கினே ஓடுது பாருங்க. அவ்வளவு வெறி. அது மட்டும் இல்லைங்க, இங்கே இவங்க நான் மூணு நாலு பேர் இருக்காங்களா, நாலு பேர் அங்கே பார்த்தாங்களா பார்க்குறாங்களா? இங்கே ஒருத்தர் படுத்தே விட்டார் ஐயா, பாருங்க. இங்கே ஒருத்தர் படுத்தே விட்டார் ஐயான்றதை பாருங்க, படுத்துட்டாரு. அதை ஒருத்தர் ஓடுறாரு. நாலு பொண்ணை பெற்று வச்சுட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே, ரொம்ப பெரிய அவஸ்தையாக இருக்குது. என்ன பண்ணுறது? ம் கீழே ஒரு பட்டாளமே இருக்குது. கீழேருந்து மேலே ஒரு கூட்டமே வரும். நரி கூட்டம். அந்த நரி தானே கூட்டமாக போகும், கூட்டமாக வரும். அந்த மாதிரி அதுங்க கூட்டமாக வரும் அப்படியே. இது ஒரு குரூப்பு, அதான் மேலே ஒரு மலை மேலே ஒரு குரூப் இருக்குது. அப்புறம் நம்ம குரூப்பு, நம்ம குரூப்புக்கு அப்புறம் தான் இந்த குரூப்பு. எஸ், இது வந்து பிளாக்கு, அதோ அந்த மேலேருந்து வரும் அந்த குரூப்பு. இவர் வந்து எதிர் வீடு இந்த குரூப்பு. அதோ அங்கே ஒரு பொண்ணு அங்கே பத்துனதுக்கு பாருங்க, பால் குத்துன்னு பாப்பாவுக்கு, அந்த குரூப்பு. இவங்கெல்லாம் நம்ம குரூப்பு.
நம்ம குரூப்ஸ் குரூப்ஸ் ஆஃப் கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்ம குரூப்பில் நாலு பேர் போதும் போதும். இந்த இடத்துக்கு இவங்க நாலு பேர். இதுக்கு மேலே சக்தி வேணும்ல வளர்க்குறதுக்கு. நம்மக்கிட்ட அவ்வளோ சக்தி, தெம்பு, தைரியம் எதுவுமே இல்லை. நாலு பேரை வளர்த்தா போதும்னு சொல்லிட்டாங்க சுமி. அதனால் நாலு பேர் போதும். டாட்டா, பாய் பாய். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.